வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரும்பு வணக்கம். பதிப்பக்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2012-16 அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் அதானி மூலியமாக வாங்கின நிலக்கரி, இந்த மின்சாரத்துக்காக கோல் வாங்கினதில் கிலோவுக்கு 6000 கலோரி வெப்பம் வரணும், அதுதான் தரமானது. என்ன பண்ணிட்டாங்க, 3500 கலோரி வெப்பம் கொடுக்குறத வாங்கியிருக்காங்க, மட்டமானது. இவங்க சொல்லியிருப்பாங்க. அப்போ அதில் என்ன ஆகுது, அது தரம் இல்லாத போது அதிக நிலக்கரி தேவைப்படும், பொல்யூஷன் வரும், அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. டன்னுக்கு 2300 கொடுத்து வாங்கிய நிலக்கரி ஒரு 7069 என தமிழக மின்வாரியம் தலையில் கட்டப்பட்டுள்ளது. டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அப்போது 6000 கோடி அதில் ஊழல் வருது. தரம் குறைந்த நிலக்கரி வாங்கி இது விசாரணைக்கு வரும். அதானி நிறுவனத்தின் நிலக்கரி வாங்கியது ஊழலை இப்போது அம்பலமாயிருக்கு. இதை பற்றி விசாரிப்பாங்க. ஏன்னா இந்த ரெண்டு திராவிடம் இருந்தாலே ஆபத்தான். கொடுக்குறதுக்கு தரமானது வாங்கியிருந்தால் அது வந்து சுற்றுப்புற சூழலுக்கும் இது இருக்காது. அந்த மாதிரி அதோட குவான்டிட்டியும் அளவாக யூஸ் பண்ணலாம் தேவைக்கானது. தரமில்லாமல் வாங்கி இவன் கொள்ளையடிச்சான்னா சுற்றுப்புறம் மட்டும் இல்லை, அதிகமாக தேவைப்படும், அது சீக்கிரம் எரிஞ்சு போகும். என்ன இவனு விஞ்ஞான திருடனுங்க தானே ரெண்டு பேரும். இப்படி இருக்குது ஒரு பக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ மோடி வந்து அவர் தான் வருவார் ஆட்சி அப்படின்றது தெரியுது. ஜூன் 4 பார்க்க போகிறீங்க, இன்னொரு 10 டேஸ். இதில் இப்போ ஸ்டாலினுக்கு என்ன பயன்னா, இப்போது என்னென்னா இந்த கோட்டையோட ஆளுநர் வேறு உளவுத்துறையை வச்சு டீட்டெயில்ஸ் எடுத்து டெல்லிக்கு அனுப்பிச்சிட்ருக்காரு, போயிருக்காரு. இல்லை இங்கே உள்ள சில ஐஏஎஸ் அதிகாரிகளே டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்தந்த மினிஸ்ட்ரி என்ன கேக் மாதிரி தனம் பண்ணணும், முள்ள மாதிரி தனன்றதை எடுத்து கொடுத்துருக்கு. இப்போ ஸ்டாலின் பதறபடி இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் ஆளுநர் மூலியமாக போகுது. அண்ணாமலைக்கும் ரிப்போர்ட்ஸ் கிடைக்கும், அதுவும் கொடுப்பார் ஒரு பக்கம். ஸோ ரெண்டு ஐபிஎஸும் இவங்க என்னென்னா ஆட்சியை கலைச்சிருவாங்கன்னு சொல்லி இப்போவே பதற்றப்படுது. ஆட்சியை கலைக்கிறனா சுப்ரீம் கோர்ட்டு சொல்லணும். அதுக்கு இப்போது இந்த இது கடத்தினது இருக்குது. அது மாதிரி முக்கியமான காரணம் தான் கலைச்சிட்டு சொல்லலாம். வேணா அந்த ஆட்சி வந்தப்புறம் பெரும்பான்மை இருப்போம், பாஸ் பண்ணிக்கலாம். இது இப்படி இருக்குது. நாங்கள்லாம் உத்தமர்கள், யோகிய சிகாமணிகள் மாதிரி பேசுகிறாரு ஸ்டாலின். அப்புறம் எதுக்கு பயப்படணும்? இது குறித்து அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுக்கு இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி காமிச்சு கொடுத்துருவாங்க, எனக்கு தான் தூக்கம் வரதில்லைன்னு சொல்லியிருக்காரு முதல்ல இவங்க பண்ணுற கூத்துக்கு.
கொள்ளையடிச்சது எல்லாத்துக்கும் அதுக்கெல்லாம் ரிப்போர்ட் போயிருக்கு, மேலே சரியான ஆக்ஷன் வரும். அது ஜூன் 4க்கு அப்புறம் தெரியும். இந்த செல்வ பெருந்தகைன்ற நபர் காங்கிரஸில் ஸ்டாலின் அடிவருடி தான். ஆனால் என்னமோ இப்போ ஞானோதயம் வந்த மாதிரி நாங்கள் தனியாக நிற்க போகிறோம், என்ன யார்கிட்ட தான் ஒட்டிகிட்டு இது பண்ணுறது, அதெல்லாம் எப்போ செய்யணுமோ முன்னாடியே செய்யணும். திமுக வந்தப்போவே காங்கிரஸ் ஆட்சி விட்டு திமுக வந்தப்புறம் அடுத்து போகணும். இத்தனை வருஷம்லாம் கழிச்சுல இனியவெல்லாம் இந்த ஏன்னா இந்தியா முழுக்க முடிஞ்சு போச்சு. நீ ஒட்டிட்டு அப்படியே வாங்கிட்டு சந்தை கொட்டி மறுக்க வேண்டியதான். இந்த லட்சணத்தில் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் அப்படின்னு அப்படி இந்த செல்வ பெருந்தகை ஒரு தலித் லீடர் திருமாவளவன் இருந்த நபர் உடனே நம்மளை என்னங்கிற எத்தனை பேர் வர டேட்டை சொல்லு, சாப்பாடெலாம் தரோம், அதுபோல் திமுக காங்கிரஸ் என்னென்ன கூத்து பண்ணீங்க தமிழகத்தில் இது வரைக்கும் அப்படின்ற புக்லெட்டும் தரேன்னு சொல்லிட்டார். என்ன ஆமாம் அப்படிலாம் சொல்லிட்டார். இவருக்கு என்னென்னா ஏற்கனவே சோனியா சொல்லியிருந்தாங்க, பிஜேபி இங்கே இவ்வளோ தூரம் போட்டு அண்ணாமலை கொன்றோம், நீங்களாம் ஏன் இந்த மாதிரி பண்ணுறலன்னு சொல்லி வருத்தப்பட்டு கேட்டிருக்க அப்படி சோனியா. அது நார்த்துலேயே இல்லை, அப்புறம் தான் இங்கே பண்ணுறது. நார்த்தில் இருந்த இடத்துலையே இப்போ காணாமல் போயிட்டுருக்கு. இங்கே 50 வருஷமாகவே காணாமல் போயிருக்காங்க சார். இன்னும் மொத்த ரீஜனல் பார்ட்டி முடிய போகுது ஜூன் 4க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். போல ஊழலை பூரா பார்ட்டி பூரா கஜானில் சேர்த்து விட்டு எல்லாம் காலி பண்ணிடுவேன் இருக்கார் மோடி. அதுக்கு ஜூன் 4 மோடி அது கூடி ரொம்ப பேர் இந்திய கூட்டணி வந்துடும். எங்கே வரும் இந்திய கூட்டணி? அதே இப்போ 300 மேலே வந்தாச்சு, இன்னும் 2 கட்டம் இருக்குது. சும்மா சொல்லிக்க வேண்டியதான், ஆசைப்பட்டுக்க வேண்டியதான், குதுக நடையெல்லாம் சும்மா சொல்லிட்டு அவ்வளோதான். பார்ப்போம். நன்றி.